அடுத்து இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் மற்றும் ஒரு முறை ஹூச் கள்ளச்சாராயம் இறப்பை நாம மறுபடியும் இறப்பு இதற்கு முன்பு நடந்த இருபத்தி இரண்டு நம்முடைய நம்முடைய சொந்தங்கள் இருபத்தி இரண்டு பேர் போன ஆண்டு இறந்த பொழுது மரக்கானத்தில் செங்கல்பட்டுல அப்ப திமுக என்ன சொன்னாங்க இல்ல இல்ல இது இத்தனை ஆண்டுகள் கழிச்சு நடக்குது பதினெட்டு ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கழிச்சு நடக்குது எப்பாச்சும் நடக்கும் தானே இதை வச்சுலாம் என் அரசியல் பண்றீங்க நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு அப்பவே நாங்க ஜிங்கி ஜிஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் மறுவூர் ராஜா அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பத்தியெல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சு அதன் பிறகு மறுவூர் ராஜாவின் மீது குண்டாட் போட்டதெல்லாம் நமக்கு தெரியும் ஆனா இன்னைக்கு மறுபடியும் கள்ளக்குறிச்சியில ஐந்து பேர் மறுபடியும் இறந்திருக்காங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் இவங்க இறந்திருக்கிறவங்களை மட்டும் இன்னைக்கு மீடியாவில் பார்க்கணும் ஆனால் கள்ளச்சாராயம் என்பது தமிழகத்தில் பொதுவாக எல்லா இடத்திலும் வர ஆரம்பித்து விட்டது கள்ளச்சாராயத்தினுடைய புழக்கமே அதிகமா இருக்கு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பேர் டாஸ்மார்க் நம்ம வைக்கவே இல்லைங்க டாஸ்மார்க் அமைச்சரே வைக்கல அமைச்சர் பேரே நம்ம புரொகுபிஷன் மினிஸ்டர் தான் வச்சிருக்கோம் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரே இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அவருடைய பொறுப்பே புரொகுபிஷன் மினிஸ்டர் அவருடைய முதல் வேலை இந்த புரொகுபிஷனை கொண்டு வரணும் குறிப்பாக கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அதுக்காக செப்பரேட்டா இருக்கக்கூடிய போலீஸ் விங்க அவர் ஆக்டிவேட் பண்ணணும் ஆனா இன்னைக்கு கண்டினியூஸாக இரண்டு ஆண்டுகள் இது நடக்க ஆரம்பித்திருக்கிறது பெரிய அளவு நடக்க ஆரம்பித்திருக்கு அதனால் எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு மக்களுடைய எதிர்பார்ப்பும் கூட இந்த ப்ரொஹிபிஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் உடனடியாக பதவி விலகும் காரணம் அவருடைய பணி அவர் செய்யல இரண்டு இஸ் ஒர்க் அவருடைய பணி அவர் செய்திருக்கணும் முதலமைச்சர் பொறுப்பேற்கணும் மறுபடியும் அடுத்த அடுத்த வருஷம் மறுபடியும் பத்து பேர் மறுபடியும் இன்னொரு ஊரு இந்த கதை தொடர்கதையாக இருக்கக்கூடாது ரெக்லஸா டாஸ்மாக வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு டாஸ்மாக வளர்ச்சி தன்னுடைய வளர்ச்சியாக வேலை பார்க்கிறாங்களோ அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்காக இந்த அரசு எதற்காக எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கிறார் இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் மணல் கடத்தக்கூடிய கும்பல் அரசு அதிகாரிகள் மீது நடத்தக்கூடிய தாக்குதல் இப்பதான் நம்ம பார்த்தோம் புதுக்கோட்டையில பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இழுப்பூர்ல தாசில்தார் தேவநாயகி அவங்க அசிஸ்டன்ட் மேல மறுபடியும் ஒரு கொலைவெறி தாக்குதல்

மணல் கொள்ளையை தடுத்த வருவாய் ஆய்வாளர் மீது தாக்குதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எங்களையா பிடிக்கிற மணல் கடத்தலை தடுக்க முயன்ற வீவின் மீது லாரி ஏற்றி கொலை முயற்சி பழனி அருகே இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மணல் அள்ளியதை தடுத்த விண் மீது மறுபடியும் கொலை வரி தாக்குதல் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தாசில்தாரு கொலை மிரட்டல் ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மணல் கொள்ளை வழக்கு பதிந்த எசைக்கு கொலை மிரட்டல் நான்கு மாதத்திற்கு முன்பு மறுபடியும் இதேதான் புதுக்கோட்டை ஒரு அரசு அதிகாரிகளுக்கு தமிழகத்துல பாதுகாப்பு இல்லை அவர்களுக்கு அவங்களால செய்ய முடியவில்லை என்றால் ஒரு சாதாரண மனிதருக்கு எப்படி சட்டம் ஒழுங்கு மீது ஒரு மரியாதை வரும் தொடர்ச்சியாக இது நடந்து கொண்டிருக்கிறது எத்தனை இடத்துல வினா கன் லைசன்ஸ் அப்ளை பண்ற அளவுக்கு நல்ல மோசமா இருக்கு இதுவும் இந்த ஆட்சியில எந்த அளவுக்கு மோசமாக சட்டம் ஒழுங்கு இருக்குது என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணம் எதையும் பத்திரிகையாளர் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம் மணல் கொள்ளையும் கள்ளச்சாராயமும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்